வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஸ்கந்தபுராணம் அத்யாயம் 27. ஆறுமுகன் உருவமான கதை. சிவபெருமான் நவவீரர்கள் முன் 9 பேரையும் நோக்கி, என் பிள்ளைகளே, மிகுந்த பராக்கிரமசாலியும் அழிவில்லாதவனும் தேவர்களின் பகைவர்களை அழிப்பவனுமான பார்வதி தேவியின் குமாரன் முருகனே உங்களுக்கு தலைவனாவான் என்று கூறினார். பிறகு அவர் அந்த 9 வீரர்களுக்கும் தனித்தனியே பெயர்களை சூட்டினார். பிறகு பார்வதி புத்திரனின் முகத்தை பார்க்க பார்க்க விரும்பிய அவர் பார்வதி தேவியோடு எருது வாகனத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு கங்கா நதி தீரத்தை நோக்கி புறப்பட்டு சென்றார். புத்திரனை பார்க்க விரும்பும் ஆனந்தத்தால் அதிக அன்புடையவருமானார். அப்பொழுது அவருடைய பிரயாணத்தை அறிவிக்கும் விதத்தில் படகம், பேரி, சங்கு, காஹலம் முதலான வாத்தியங்களை பிரமதகணங்கள் செவிக்கு இனிமையாக வாசித்து முழங்கினார்கள். கணத்தலைவர்கள் அனைவரும் தங்களது கரங்களில் பலவிதமான அஸ்திர சஸ்திரங்களை பிடித்து கொண்டு ரதங்களிலும் யானைகளிலும் குதிரைகளிலும் ஏறி அமர்ந்து கொண்டு பரமசிவனோடு புறப்பட்டு சென்றார்கள். அவர்களில் சிலர் கால்நடையாகவும் செல்ல முற்பட்டனர். மனோகரமான முககாந்தி படைத்த 10 லட்சம் ருத்ர கன்னிகைகளும் தேவதாசிகளும் சிவபெருமானுக்கு முன்னால் சென்றார்கள். மகாதேவனுக்கும் மகாதேவிக்கும் சமீபத்தில் நின்றபடி சூரியன் சந்திரன் இருவரும் மிகுந்த பயபக்தியோடு வெண்குடைகளை பிடித்தார்கள். ஹாலாஸ்ய சுந்தரன் என்று திருநாமத்தை பெற்றிருக்கும் மகேஸ்வரன் தம் குமாரனுக்கு அருகில் மிகுந்த அன்பு பூரிப்போடு சென்றார். அப்பொழுது வாத்திய கோஷங்களின் மூலமாக அவருடைய வருகையை அறிந்து கொண்ட மகாவிஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் மகேஸ்வரரை எதிர்கொண்டு வரவேற்பதற்காக முன்னேறி வந்தார்கள். அத்தேவர்களோடு மகாதேவனும் ஒரு கண நேரத்திற்குள் நாணற்காட்டை வந்தடைந்தார். அதே சமயத்தில் தன் தாய் தந்தையரை காண ஆவல் கொண்ட ஆறுமுகனான சுப்பிரமணியரும் 6 குழந்தைகளாக தாமரை மலர்களில் வீற்றிருந்தார். அக்குழந்தைகளுக்கு பக்கத்தில் கார்த்திகை நட்சத்திர பெண்களும் பணிவிடைகள் புரிந்த வண்ணம் நின்று கொண்டிருந்தார்கள். சிவபெருமானோ பார்வதி தேவியோடும் மருத்கணங்களோடும் பிரமதகணாதிபதிகளோடும் மாத்ருகா கணங்களோடும் தம் புதல்வனை பார்ப்பதற்காக வானவீதியில் பரபரப்போடு வந்தார். தம் புதல்வனை தம் 3 கண்களால் பார்த்த பிறகும் திருப்தி அடையாத அவர் தம் தேவியை அன்புடன் நோக்கி, தேவியே, நம் குமாரன் தாமரை மலர்களின் மீது 6 உருவங்களாக மிக அழகாக அமர்ந்திருப்பதை பார். உலகங்களின் துன்பங்களை போக்கும் இந்த புத்திரனால் நீ வீரமாதாவாக ஆனாய் என்று கூறினார். தன் நாயகர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே பார்வதி தேவியோ ஒரு நொடிக்குள் ரிஷபத்திலிருந்து கீழே இறங்கி 6 குழந்தைகளும் ஒன்று சேர்த்து மார்பில் இருக்க கட்டி அணைத்து உச்சி முகர்ந்தாள். பிறகு அந்த 6 குழந்தைகளையும் கட்டி அணைத்து ஒரே உருவமாக செய்தாள். 2 கால்கள், 12 தோள்கள், 6 முகங்கள், 18 கண்கள், இத்தகைய தோற்றத்தோடு கந்தன் விளங்கினார். புத்திர பாசம் மேலிட்டு பார்வதி தேவி குழந்தையை எடுத்து தனது மடி மீது வைத்து கொண்டு ஸ்தனங்களில் ஊறிப் பெருகும் தாய்ப்பாலை ஒரு பொற்கிண்ணத்தில் ஆறுமுகனுக்கு எடுத்து புகட்டினாள். குழந்தை முருகனும் தன் அன்னையின் மடியில் இருந்தபடியே விளையாட்டாக தன் 6 முகங்களினாலும் தாமரை மலரின் பிரகாசம் வாய்ந்த கடைக்கண்களால் தன் தாயின் முகத்தை பார்த்து கொண்டே கல்வியும் ஞானமும் நிறைந்த அந்த பாலை குடித்து மகிழ்ந்தது. அம்மாதிரி குழந்தை தன் தாயின் பாலை குடிக்கும் பொழுது நீரில் சிந்திய பால் துளிகளை பராசர முனிவரின் சாபத்தினால் மீன் வடிவம் கொண்டிருந்த முனிக்குமாரர்கள் குடித்தார்கள். உடனே அவர்கள் சாப விமோச்சனமாக மீன் உருவத்திலிருந்து விடுபட்டவர்களாக தங்கள் சுய வடிவத்தை அடைந்தார்கள். அதன் பிறகு பார்வதி தேவி காளை மீது அமர்ந்திருக்கும் தன் நாயகரிடம் குழந்தை முருகனை எடுத்து கொண்டு போய் அக்குழந்தை அவருடைய மடி மீது அமர்த்தினாள். அப்பொழுது துந்துபி முதலான வாத்தியங்கள் பெரும் முழக்கமிட்டன. ஜெய ஜெய என்ற மங்கள ஒலிகள் வானளாவ எதிரொலித்தன. பார்வதி பரமேஸ்வரர்களின் திருமுடிகளின் மீது மலர் மாரிகள் பொழிந்தன. தண்டங்களோடும் ஜடா மகுடங்களோடும் விளங்கும் சித்தர்களும் மகரிஷிகளும் ஆனந்தத்தால் நடனமாடினார்கள். குழந்தையை வைத்து கொண்டிருக்கும் தன் பத்தினியை சிவபெருமான் தம்மோடு எருது வாகனத்தின் மீது ஏற்றி வைத்து கொண்டு 6 கார்த்திகை பெண்களையும் பார்த்து, நீங்கள் குழந்தை முருகனுக்கு நீண்ட நீண்ட நாட்களாக ஸ்தன்யபால் கொடுத்து வளர்த்து வந்ததால் இந்த முருகன் உங்கள் பெயரால் கார்த்திகேயன், கிருத்தகா நட்சத்திரத்தின் மகன் என்ற பெயராலும் அழைக்கப்படுவான். இந்த உலகில் உள்ள மனிதர்கள் அனைவரும் இன்று முதல் உங்கள் தினமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று இந்த முருகனின் பிரியத்திற்காக விரதம் அனுஷ்டிப்பார்கள். அவ்வாறு விரதம் அனுஷ்டிக்கும் மெய்யன்பர்களுக்கு அவரவர்கள் விரும்பிய வரங்களை இந்த முருகன் மனமுவந்து அளித்து வருவான். இதில் ஐயமே இல்லை. புத்திரனை விரும்புவோர் புத்திரர்களையும், பத்தினியை விரும்புவோர் பத்தினியையும், செல்வத்தை விரும்புவோர் அளவிட முடியாத செல்வத்தையும், பசுக்களை விரும்புவோர் அளவற்ற பசுக்களையும், வித்தையை விரும்புவன் வித்தைகளையும், இவைகளில் ஒன்றையும் மனத்தால் விரும்பாதவன் மோட்சத்தையும் அடைவான். குமார கடவுளான ஸ்ரீ சுப்பிரமணியரின் அவதாரத்தை கூறும் இந்த அத்தியாயத்தை அன்புடன் கேட்கும் பெண் ஒரு மலடியாக இருந்தாலும் அவள் முருகனுக்கு ஒப்பான ஒரு புத்திரனை நிச்சயம் அடைவாள் என்று திருவாய் மலர்ந்தருளினார்.
அதன் பிறகு தயாநிதியான பரமேஸ்வரர் தேவியாரோடும் குமாரனை கையில் எடுத்துக்கொண்டு திருமால், நான்முகன், தேவர்கள், யோகிகள் ஆகியவர்களால் வணங்கி வழிபடும் நிலையில் தம் பூதகணங்களோடு தம் வாஸ்தலமான திருக்கயிலை மலையை சென்றார். அத்யாயம் 28. பாலமுருகனின் திருவிளையாடல்கள். பார்வதியும் பரமசிவனும் தங்கள் புதல்வனான கந்தனை அருமை பெருமையோடு சீராட்டி வளர்த்து வந்தார்கள். குழந்தை முருகனும் தன் பெற்றோர்களின் மடியில் தவழ்ந்து உற்சாகத்தோடு விளையாடி சந்தோஷப்படுத்தி வந்தான். தன் கால்களில் அணிந்திருக்கும் இரண்டு தண்டைகளும் நவரத்தனங்களினால் இழைத்த வேலைப்பாடமைந்த இரண்டு பாதசர சதங்களும் இடுப்பின் கீழ்க்கட்டிலுள்ள அரஞ்ஞானில் கோர்க்கப்பட்டுள்ள கிங்கினி மணிகளும் மார்பில் அணிந்திருக்கும் மாலைகளும் குழந்தை இப்படி அப்படி அசையும் பொழுது நடக்கும் பொழுதும் ஜல் ஜல் என்ற இனிய ஒலிகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. கழுத்தில் தங்க நகைகளும் இரத்தின பதங்களும் வரிசையாக அணிவிக்கப்பட்டிருந்தன. அத்தகைய ஆபரணங்களோடு தன் தாய் தந்தையரால் ஆசை பெருக்கோடு முத்தமிடப்பட்ட குழந்தையின் மார்போ விண்மீன்கள் நிறைந்த வானம் போல் ஜொலித்தது. செவிகளிலோ நவரத்தின குண்டலங்கள் ஒளிவீசி தவழ்ந்தன. அந்த பிரகாசத்தில் முருகனின் ஆறு திருமுகங்களும் வரிசையாக பிரதிபலித்து கொண்டிருந்தன. நெற்றியில் நிலா பிறையோடு கூடிய ரத்தின மாலைகள் நெற்றிச் சாரமாக தொங்கி ஆடின. ஆறுமுகனின் தலைகளில் அணிந்திருந்த ஆறு மகுடங்களிலும் திவ்யமான நவரத்தினங்கள் இழைக்கப்பட்டு அவற்றிலிருந்து பொங்கி பெருகி வரும் பிரகாசமான ஒளி வெள்ளத்தில் குழந்தையின் நேர்த்தியான தலைகளின் வரிசைகள் அழகாக தெரிந்து கொண்டிருந்தன. அக்காட்சியானது தேவர்களுக்கு புகலிடமாக விளங்கி வரும் மகாமேருகிரியில் அநேக ரத்தின கொடிகள் வரிசையாக நாட்டப்பட்டதைப் போல் வியப்பூட்டியது. அளவிட்டு சொல்ல முடியாததும் மனதிற்கும் வாக்கிற்கும் எட்டாததும் முடிவில்லாத சுகத்தை தருவதும் சிவபெருமானின் குமாரனாக பிறந்ததுமான அனந்தானந்த சச்சித பரபிரம்மமானது இவ்வாறாக வனப்பு மிகுந்த பால பருவத்தை அடைந்து தன் பெற்றோர்களின் அருகில் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தது. பால பருவத்தை அடைந்த பிறகு குழந்தை முருகன் தன் பரிவாரங்களோடு பெற்றோர்களை பல முறைகள் வலம் வந்து வணங்கி அவர்களிடம் விடை பெற்று கொண்டு உலகில் சென்று விளையாடி மகிழப் புறப்பட்டான். அவன் அப்படி போகும்பொழுது தன் பிதாவின் முன்னால் நின்று கொண்டிருந்த எருது வாகனத்தின் தலை கொண்டையை தன் நகங்களினால் சொரிந்துவிட்டு அதன் அரிப்பை போக்கினான். பிறகு அதன் மீது தொப்பென்று விழுந்து புரண்டு விளையாடிவிட்டு அங்கிருந்து அகன்றான். அதியற்புதமான அழகு வாய்ந்த அந்த பாலமுருகன் தன் பரிவாரத்தினரான காவலர்களோடு சென்று பல விகாரங்களோடு கூடிய பிரமத கணங்களை பார்த்து பார்த்து சிரித்து பலவித பரிகாசங்களும் செய்து அவர்களின் அருகிலும் நெருங்கி வந்து தன் ஆறு முகங்களையும் பல தடவைகள் மறைத்து கொண்டு விளையாடினான். பிறகு கந்தன் ஒரு வீட்டிற்குள் விரைவாக புகுந்து தன் பரிவாரத்தினருக்கு தெரியாத வண்ணம் கொல்லைப்புறமாக வெளியேறி வந்து மற்றொருவர் வீட்டுக்குள் சுவரேறி குதித்து புகுந்து அதே வழியிலே வெளியேறி வந்தான். அதன் பிறகு அவன் பெரிய பெரிய மரங்களடர்ந்து வளர்ந்திருக்கும் தேவர்கள் நந்தவனத்தை தோட்டத்திற்குள் வானவெளி வழியாக வந்து உட்புகுந்து அமரர்களில் பழுத்து தொங்கும் அம்மரங்களில் பழுத்து தொங்கும் கனிவர்க்கங்களை குலுக்கி உதிர்த்தான். அங்கிருந்தபடியே இன்னொரு மரத்திற்கு தாவி சென்று அதில் பூத்திருக்கும் மலர்களை பறித்து போட்டுவிட்டு மற்றொரு மரத்திற்கு தாவினான். அந்த மரத்தில் செழிப்பாக வளர்ந்திருக்கும் துளிர் இலைகளிலும் மலர்களிலும் விருப்பம் கொண்டு தன் ஆறு முகங்களினாலும் அதன் பழங்களை தின்று தீர்த்தான். இத்தகைய குறும்புகளையெல்லாம் செய்து முடித்ததும் அவன் அங்கிருந்து பூலோகத்திற்கு வந்து தாமரை தண்டின் மீது நாட்டம் கொண்டான். அதனால் நதிகளையெல்லாம் கலக்கிச் சேறாக்கி ஏழு கடல்களின் கரைகளையும் தம் தாமரை மலர் போன்ற காலால் உதைத்து உடைத்தான். பிறகு ஏழு கடல்களையும் ஒரே கடலாக செய்து அதில் வசித்து வந்த திமிங்கலங்களையும் மீன்களையும் மனம் போனபடி நசுக்கி விளையாடினான். ஏழு மலைகளையும் குந்தம் என்னும் ஆயுதத்தினால் நூறாக உடைத்து சிங்கங்களுடன் விளையாடி மகிழ்ந்தான். அனந்த கல்யாண குணம் படைத்தவனும் உலக குருவுமான பாலமுருகன் தன் தாமரை கரங்களாலும் மரங்களை உடைத்து வீழ்த்தியும் ஒரு மலையிலிருந்து மற்றொரு மலைக்கு தாவி குதித்தும் தன் கணங்களோடு வரிசையாக செடி கொடிகளிலும் பாம்புகள் வசிக்கும் இரத்தினச் சரிவுகளிலும் பலவிதமாக விளையாடி மகிழ்ந்தும் நாட்களை கழித்து வந்தான். சிவகுமாரனும் மகிழ்வும் சாமர்த்தியசாலியும் குறும்பு விளையாட்டுகளில் சலிப்பில்லாதவனுமான பாலமுருகன் யானையை போன்ற கரிய பெரிய மேகங்கள் நிரம்பிய ஆகாயத்திற்கு சென்று அங்கு பரவி கிடக்கும் மேகமண்டலத்திலிருந்து இந்திரதனுசான வானவில்லை தன்னிரு கரங்களினாலும் எடுத்து கொண்டு வந்தான். கணக்கற்ற நட்சத்திரங்களை 10,000 கோடி உருண்டைகளாகச் செய்து அவற்றை கொண்டு தேவர்களின் தலைகளில் உள்ள மூன்று மணிகளை அடித்து வீழ்த்தினான். மிகுந்த பராக்கிரமசாலியும் மூவுலகின் அபாயங்களையும் துயரங்களையும் துடைப்பவனுமான அந்த பாலமுருகன் மிகவும் பிரகாசமான சூரிய பகவானின் 7 பச்சை குதிரைகளையும் பிடித்து இழுத்து அவற்றின் மீது ஏறி பல விதங்களிலும் தன் மனம் போல் நடை பயின்றான். தேவர்களால் வணங்கி வழிபடப்பட்டும் கிருத்திகா புத்திரனாகிய முருகன் அக்குதிரைகளை அடித்து விரட்டிவிட்டு சந்திரனின் ரதத்தினுள்ள ஏறி அமர்ந்து கொண்டு ஓடையை கலக்கும் யானையைப் போல 10 திசைகளையும் தங்கு தடையில்லாமல் ரதத்தை செலுத்தி சுற்றி வந்தான். பிறகு அதையும் விட்டுவிட்டு இந்திரன், அக்னி, யமன், நிருருதி, வருணன், வாயு, குபேரன் ஆகியவர்களுடைய யானைகளின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு பலவிதமான நடைகளினாலும் ஓட்டங்களினாலும் சவாரி செய்தான். பிறகு துருவன் கையினால் பிடிப்பட்டதும் காற்றாகிய கயிறுகளில் கட்டப்பட்டதுமான நவக்கிரகாதி நட்சத்திரங்களின் சக்கரத்தை பாலமுருகன் அறுத்து விட்டு தன் பரிவார கணங்களோடு சேர்ந்து கொண்டு 8 திசைகளிலும் அந்த சக்கரத்தை தூக்கி நின்றும் ஆகாய கங்கையின் முதலைகளை பிடித்து கட்டி பிறகு அவற்றிற்கு பூஜை செய்து தண்ணீரில் விட்டும் விளையாடினான். அதன் பிறகு மேலும் விளையாட விரும்பி மேலே இருக்கும் மகாலோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் ஆகிய உலகங்களுக்குச் சென்று அங்குள்ள விஸ்வர்கள், சித்தர்கள், தேவர்கள், நவப்பிரஜாபதிகள் ஆகியவர்களை எல்லாம் தம் விளையாட்டுகளினாலேயே பயந்து நடுநடுங்கச் செய்தான். பிறகு லோகலோக பர்வதத்திற்கும் சென்று அங்கும் பலவிதமான குறும்புகளை புரிந்தான். உலகங்களை காக்கும் பாலமுருகனானவர் சத்தியலோகத்திற்கு சென்று அங்குள்ள நான்முகனின் 4 முகங்களையும் தொட்டு விளையாடி அவருடைய மார்பில் சிதறி கிடந்த பூநூலால் அவரது தலையை உள்ள ரோமங்களை கட்டி முடித்தான். பிறகு மகாவிஷ்ணுவின் வாசஸ்தலமான வைகுண்டத்திற்குள் நுழைந்தான். அங்கே மகாவிஷ்ணுவுக்கு எதிரில் அற்புதமான இறக்கைகளோடு நிற்கும் கருடனையும் திருமாலின் பாம்பையும் படுக்கையான ஆதிசேஷனையும் பிடித்து ஒன்றுடன் ஒன்றை மோதவிட்டு அவை இறக்கைகளை படபடத்தும் படங்களை விரித்தும் மும்முரமாக சண்டையடித்துக் கொள்வதை வேடிக்கை பார்த்து அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தான். வேறொரு இடத்தில் பாலமுருகன் தன்னை அழகான ஒரு கட்டிளம் வாலிபனாக உருமாற்றிக்கொண்டு பெண்களைக் காட்டிலும் பலவிதமான லீலா வினோதங்களையும் செய்து காட்டி தனக்கு எதிர்பட்டவர்களையெல்லாம் மோகாவசத்தைக்கு உள்ளாக்கினான். பிறகு முனிவர்களால் வணங்கி வழிபடக்கூடிய பாத கமலங்களால் தேவலோகத்திற்கு திரும்பி வந்து அங்கு விளையாடி மகிழ்வதில் ஈடுபட்டான். ஒரு வனத்திற்கு சென்று ஆட்டுக்கடாவையும் சிங்கத்தையும் கழுத்தை பிடித்து இழுத்து வந்து அவ்விரண்டையும் ஒன்றோடு ஒன்று மோதவிட்டு வேடிக்கை பார்த்தான். பிறகு ஒரு எருமைக்கடாவையும் குதிரையையும் பிடித்து வந்து அவ்விரண்டையும் சண்டை போட வைத்தான். தேவேந்திரனால் வணங்கக்கூடிய முருகன் மீண்டும் குழந்தையாகவே உருமாறி தாய்மை தன்மையுள்ள உலக பெண்மணிகளினால் எடுத்து கொஞ்சப்பட்டு வேத வேதாகமங்களில் வீற்றிருக்கும் பரபிரம்மமாக இருந்தாலும் அப்பெண்மணிகளின் மடியில் தவழ விருப்பமுற்றவன் போல் விளையாடினான். முனிவர்களுக்கு நெருங்கிய உறவினனும் பார்வதி குமாரனுமான அந்த முருகன் நரை விழுந்த தலையோடு கண் காதுகள் மங்கியும் தள்ளாடும் கரத்தில் தடி பிடித்தும் ஒரு வயதான பழுத்த கிழவரை போல் உருவம் எடுத்து சகல உலகங்களையும் தேவாதி தேவர்களையும் ஆசி கூறி அருள் புரிவதற்காக சஞ்சாரம் செய்தான். தேவர்கள் அனைவருக்கும் சூடாமணியை போன்றவனும் தன்னை வணங்கும் அன்பர்களுக்கு விரும்பியவற்றை தந்தருள்பவனுமான சிவபாலன் விசித்திரமான கிண்கிணி மணிகள் கோர்க்கப்பட்ட மாலைகளை கழுத்தில் அணிந்திருக்கும் பெரிய குதிரையை விட பெருமை வாய்ந்ததுமான ஒரு ஆட்டுக்கடாவின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு ஒரு உன்னதமான ராஜகுமாரன் போல விதவிதமான பாணிகளில் சவாரி செய்து விளையாடி மகிழ்ந்தான். பிறகு மிகுந்த கூர்மையான நகங்களையும் பற்களையும் கொண்டதும் வெண்மையான சடை சடையான மயிர்கள் உடையதும் அழகான வாலை கொண்டதுமான ஒரு சிங்கத்தின் மீது ஏறிக்கொண்டு ஆகாயத்திலும் பூமியிலும் மாறி மாறி சுற்றி வந்து சவாரி செய்து சிரித்தான். பிறகு இன்னொரிடத்தில் அன்னப்பறவை, மான், சரபராஜன், புலி, இன்னும் அநேக விதமான பறவைகள் ஆகியவற்றின் மேலேறி சவாரி செய்து சுற்றி விளையாடினான். அதனால் அழகான திருமேனியின் நிறம் மங்கி வியர்வையும் அழுக்குமாக சேர்ந்து விளங்கியது. அதனால் அவர்கள் பல ஓடைகளிலும் கோடிக்கணக்கான குளங்களிலும் எல்லா நதிகளிலும் நீராடிய வண்ணம் நடமாடினான். அனைவரும் மனத்துயரங்களையும் போக்க வல்லவனான பாலமுருகன் ஓரிடத்தில் அமர்ந்து தன் கைகளில் வீணையை எடுத்து இன்னிசை கானத்தை பொழியலானான். அந்த அதி அற்புதமான கான மழையால் நீண்ட நாட்களாக பட்டுப்போன மரங்கள் துளிர்விட்டு செழிப்பாக வளர்ந்தன. விலங்குகள் அனைத்தும் புல் மேய்வதை விட்டுவிட்டு தங்களையும் மறந்து கண்களை மூடி மெய்மறந்து லயித்தன. ஆகாயமோ மேகக்கூட்டங்களினால் சூழப்பட்டு தன்னிலை மறந்துவிட்டது. பிறகு பாலமுருகன் அங்கிருந்து கிளம்பி வேறொரு இடத்தை அடைந்து துளையுள்ள குழல் ஒன்றை கையில் பிடித்து அதன் துளைகளை தன் விரல்களினால் மூடி மூடி திறந்து இனிமையாக குழல் ஊதினான். அந்த இனிமையான கானத்தை கேட்ட இளம் பெண்களின் உள்ளமெல்லாம் தங்களுக்கேற்ற துணைவரை எண்ணி காமதேவனின் மோகவசத்திற்கு உள்ளானார்கள். அதன் பிறகு பாலமுருகன் அந்தணச் சிறுவர்கள் படித்து வரும் பள்ளியில் சேர்ந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், நாகரம், கிரந்தம் முதலான மொழிகளையெல்லாம் கற்றுத் தேர்ந்தான். திருமால், நான்முகன் முதலான தேவர்களினால் வணங்கி வழிபடத்தக்கவனான இந்த சிவபாலன் திவ்யமான அந்தணப்பிள்ளையின் உருவம் எடுத்து வேத தியானம் செய்து பிரம்மச்சாரிகளோடு சேர்ந்து கொண்டு தானும் வேதமோதி அதிலும் திறமை பெற்று திகழ்ந்தான். நீலகண்டனின் நெற்றிக்கண் தேஜஸில் இருந்து தோன்றிய இந்த பாலகன் இவ்வுலகிற்கு வெளியேயுள்ள பற்பல கோடி உலகங்களுக்கும் சென்று அவ்விடங்களில் தன் மனம் போனபடி விளையாடி மகிழ்ந்திருந்துவிட்டு தன் கணங்களோடு மேருகிரிக்கு புறப்பட்டு வந்து அங்குள்ள மலைச்சிகரங்களை கை விரல்களால் கணக்கிட்டு எண்ணி விளையாடினான். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
இந்த அத்தியாயம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.